இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கடவுளோட குழந்தைங்களை பார்க்குறது. மனிதராக பிறந்துட்டா எல்லாருமே சில விஷயத்தில் பொறாமைப்படுறோம். ஆனால் பொறாமைப்படக்கூடாத விஷயம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் இன்றைக்கி சில விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு பொண்ணை முக்கியமாக பார்க்க போகிறோம். அந்த பாப்பா பற்றி நான் சொல்ல தெரிஞ்சுக்கணும். பாப்பா, உன் பேர் என்ன?
மதுமிதா.
எத்தனை வயசாகுது?
பதினெட்டு வயசாகுது.
பதினெட்டு வயசாகுது. இந்த ஹோமில் வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
ப- பத்து வருஷமா இருக்கேன்.
உனக்கு என்ன பிரச்சனை?
என்னால் நடக்க முடியாது.
ம்.
அப்பா இறந்துட்டாங்க.
ம்.
அப்பா இறந்தோடனே இங்கே கொண்டு வந்து விட்டாங்க.
உன்னை கொண்டு வந்து விட்டுட்டாங்களா?
ம்.
இங்கே நல்லா பார்த்துக்கிறாங்களா?
நல்லா பார்த்துக்குறாங்க.
நல்லா சாப்பிட்றியா மூணு நேரம்?
ம், நல்லா சாப் ம்.
இப்போ அண்ணன் எதுக்கு தெரியுமா உன்னை தேடி வந்தேன்? ஓ, ஹோமில் இருக்க எல்லாரையும் வந்து ஒவ்வொருத்தரையாக பார்த்து இப்போ நம்மலாம் இங்கே வந்துட்டோம், இங்கே இருக்கிறோம்.
ம்.
நம்மளுக்குன்னு ஏதாவது மனசில் ஆசைகள் இருக்கும், உனக்குன்னு சில ஆசைகள் இருக்கும், உனக்குன்னு சில தேவைகள் இருக்கும்.
ஆ.
ஆனால் இதை நீ அவங்கள்ட்ட ஓப்பனாக கேட்க முடியாது. ஏன்னா உனக்கு முன்னாடி சாப்பாடு கிடைச்சிருது, எல்லாம் கிடைச்சிருது.
ம்.
அப்போ உனக்கு என்ன ஒரு தொழில் தெரியும், இல்லை உனக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசை, இல்லை எனக்கு ஏதாவது இது பண்ணணும்னு ஆசைண்ணே அப்படின்னு உன் மனசுல ஏதாவது ஆசை இருக்கும்ல, அதை அண்ணன் வந்து கேட்டுட்டு போகலாம், உனக்கு ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் வந்திருக்கேன். உனக்கு எந்த கை எந்த கால் வராது?
ம். எனக்கு ரைட் காலும் லெஃப்ட் ரைட் கையும் வராது.
வராது. ஆ? சரி, இப்போ உன்னால் என்ன செய்ய முடியும்?
ம்.
என்ன இப்போ உனக்கு என்ன ஆசைகள் இருக்கு?
ஜெபம். என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, எனக்கு எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணணும்னு ஜெபமாலைலாம் கோப்பேன்.
ஜெபமாலையெல்லாம் கோப்பியா நீ?
ம்.
ஆ? எப்படி கோப்பா? இந்த கை கால் தான் வராதுங்கிற எப்படி கோப்பா?
ஒரு கையில் ஊசி பிடிச்சிட்டு இன்னொரு கையில் மே மேனேஜ் பண்ணி கொடுத்துருவேன்.
கோக்குறியா? நல்ல இங்கிலீஷ் பேசுறியா, பரவாயில்லையே. ம்.
ம்.
உனக்கு வேற என்ன பிடிக்கும் மதுமிதாக்கு?
எனக்கு சாக்லேட்ஸ் தான் பிடிக்கும்.
சாக்லேட்ஸு, பிஸ்கட்ஸா?
ம்.
ம், நல்லா சாப்பிடுவியா?
ம்.
சரி, ஏன் நீ உழைக்கணும்னு நினைக்கிற? உனக்கு தான் எல்லாம் கிடைக்கும், ஏன் உழைக்கணும்னு நினைக்கிற?
யா யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாதுல்ல, நான் அதுக்கு தான்.
யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. அது இவ்வளோ அழகா பேச வச்சிடலாம். ஆ, பரவாயில்ல. உன் மனசுல பார்த்தீங்களா, கடவுளோட மனசு இதுதான். தனக்கு கை கால் வரலங்கிறத ஒரு பெருசா எடுத்துக்கல. நானும் உழைக்கணும், யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது, என்னாலே உழைக்க முடியும், எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் செய்கிறேன், இந்த கையும் இந்த காலையை வச்சு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறேன்னு சொல்லி. இந்த வயசுல உள்ள இந்த பக்கம் வந்து எல்லாருக்கும் இருந்துட்டா எல்லாருமே வேலைக்கு போயிடுவோம், எல்லாருமே நல்லா சம்பாதிப்பா, எல்லாருமே முன்னாடி எல்லாம் உதவி பண்ணுவோம். இந்த மாதிரி மனசு வந்து ஏன் இவங்களுக்கு வருதுன்னா, இந்த மாதிரி இடத்த வந்து அவங்க ஒவ்வொருத்தருக்கும் கேட்டால் தான் அவங்க மனசுல உள்ள வலிகள் வேதனைகள் ஆசைகள்ங்கிறது வெளியில வரும். அதனால தான் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறோம், சாப்பாடு கொடுக்குறோம், வந்துடுறோம். பக்கத்துல போய் பேசினாதான் அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இப்ப அண்ணன் வந்து கேட்டேன்னா உன்கிட்ட கேட்டா என்ன நினைக்கிற?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம மனசுல இருக்கிறத வெளியே தானே பேச முடியும். அதனால
ஏய், இவ்வளோ இவ்வளோ விவரமா பேசுறியே, எப்படி வந்துட்டா?
நான் கொஞ்சம் டென்த்து வரைக்கும் படிச்சுட்டேன்.
படிச்சுட்டு ஏன் லெவன்த்து டுவெல்த்து படிக்கல?
படிக்க படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
படிக்க வைக்கிறேன். சரி, நான் அண்ணன் உன் சிஸ்டர்கிட்ட சொல்கிறேன், அண்ணன் உன்னை படிக்க வைக்க சொல்கிறேன். சரியா?
ம்.
உனக்கு ஃபீஸ் எல்லாம் அண்ணனே கட்டுறேன், சிஸ்டர் கட்ட வேணாம், அண்ணனே கட்டிக்கிறேன்.
சரி.
ம், நல்லா படிக்கிறியா?
ம். ம்.
நீ உனக்கு இந்த தொழிலே நீ பாரு, நீ சொன்னல ஜெபமாலை கோக்குறது வேற இன்னொன்று எப்படி நடப்ப நீ?
பார்க்கற வச்சுன்னா.
நீயாவே நடந்துருவியா?
ம்.
ஆ, பார்க்கறத நடந்து காமிச்சிருவியா?
ம். ம்.
ம், இந்தா இதில் உனக்கு நீ கேட்ட பிஸ்கட்ஸு சாக்லேட்ஸ் உனக்கு பிடிக்கணும்ல?
ம்.
உனக்கு வச்சிடவா?
ம்.
ம், அண்ணன் சாக்லேட் பிடிக்கனால சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாக்லேட் சாப்பிடுவேன்.
ம்.
ம், வச்சுடவா? நல்லா இருக்கா?
ம்.
சரி, இந்தா கையில் வச்சு. உனக்கு எப்பெல்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ சாப்பிடு, சரியா?
ம். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கு.
ஏன் அந்த ரிலாக்ஸ் கிடைச்சிருக்கு?
யாருமே பேச மாட்டேன்.
யார்ட்டையுமே பேச மாட்டியா? யார்கிட்டயும் அண்ணன்ட்ட பேசினா?
ஒருத்தவங்க மனசு விட்டு பேச வந்தால் பேசணும்னு தோணும், அதனால பேசுனேன்.
அப்படியா? ஐயோ அழகி நீ தான், இந்த ஹோமோட அழகி நீ தான். சரியா? அண்ணன் உனக்கு இந்த பட்டத்தை கொடுத்துறேன், சரியா? அடுத்தது அண்ணன் உனக்கு புது ட்ரெஸ்ஸு எல்லாம் போட்டு இது பண்ண. நீ இப்போ ஜோமாலை கோக்குறதுக்கு அவங்கள்ட்ட கேட்குறேன், அக்கா அந்த ஜோமாலை கோக்குறதுக்கு எல்லாம் பணம் கொடுத்தா நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்களா எல்லாமே?
ஆ ஆ செய்வாங்க.
அவ செய்வாளா அதை? ஆ, செய்கிறத எனக்கு நான் அடுத்த வரப்போ செய்கிற மாதிரி பார்த்துக்கோ.
ஆ சரிங்க.
ம், பணம் இருக்குது. ஆ, இந்த பாப்பாவுக்கு வந்து இந்த ஜோமாலை கோக்குறது இந்த கூட பின்னுற மாதிரிலாம் கேட்குறா. என்ன வேணுமோ நீங்கள் இங்கே இங்கேயே கிடைக்குதுங்கிறாங்க, நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. அடுத்த தடவை நான் வரப்போ அவள் கூட பின்னி நான் பார்க்குறேன், கண்ணால் நான் பார்த்துக்கிறேன் எப்படின்ட்டு. நான் ஆசைப்பட்றா. இங்கே பாரு, அக்காட்டா அண்ணன் பணம் கொடுத்துட்டேன், சரியா? உனக்கு வந்து என்ன நீ கேட்டது எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. உன்னால எவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட வேணாம், எவ்வளோ உன்னால கோக்க முடியுமோ உன்னால கோத்துற முடியுமா ஜோமாலெல்லாம்? ஆ சரி, உன்னால என்ன செய்ய முடியுமோ செய்ய, சரியா? அக்கா உனக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. கையோட இருந்து நான் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கேன். ம், சரியா? சந்தோஷமா? எங்க ஒருத்தர் சிரி அழகி சிரிப்பு மட்டும் பார்த்துட்டு போயிடுறேன் நான். அவ்வளோ அந்த சிரிப்பு தான் எனக்கு வேணும். ஓகே, பாய். அடுத்த தடவை வரப்ப நீ கோக்கணும், அண்ணன் பார்க்குறேன், சரியா? ம், ஓகே. இப்போ சந்தோஷமா உனக்கு?
ம்.
பாய். அவ்வளோதான், ஓகே.